முருகப்பெருமான கலியுகத்தில் கண்கண்ட தெய்வம் என ஆன்மீக உலகமானது அழகாக கொண்டாடுது. முருகரோட பாதங்களை சரணடைந்தாலே தீராத வினைகளுமே தீர்ந்து பலவிதமான நன்மைகள் நமக்கு ஏற்படும் அப்படிங்கிறது பக்தர்களோட நம்பிக்கையாகவே காலங்காலமாக இருந்து வருது. முருகனை நம்ம எளிமையான முறையில் வீட்டிலேயே எப்படி வழிபடுறது, இதனால் நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும், முருகப்பெருமானோட பெருமைகள் என்ன, இந்த முருகப்பெருமானை வழிபட்டாலே நமக்கு என்னென்ன பிரச்சனைகள்லாம் தீரும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். முருகப்பெருமானை எப்படி வழிபட்டாலும் முருகரோட அருளானது பரிபூரணமாக பெறுவதோட நம்மளுடைய வாழ்க்கையில் பலவிதமான நன்மைகளை பெற முடியும். துன்பங்கள் இருந்தும் கர்ம வினைகளில் இருந்தும் விடுபட முடியும். மேலுமே இந்த முருகப்பெருமானை நம்ம எந்தெந்த முறையில் வழிபடலாம், இதனால் நமக்கு கிடைக்கும் பலன்கள் என்ன, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதிய நபராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா இந்த வீடியோக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி பேசுனீங்க அப்படின்னா கட்டாயம் ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு தமிழ் கடவுளான முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா கந்தனுக்கு அரோகரா, முருகருக்கு அரோகரா அப்படிங்கிற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தற்போதைய காலகட்டத்தில் முருகப்பெருமானை வழிபடுறவங்களோட எண்ணிக்கையானது நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருக்குது. முருகரோட கோவில்கள், முருகரோட மந்திரங்களையுமே தேடி தேடி படிப்பவங்க, நேரில் சென்று வழிபடுறவங்களோட எண்ணிக்கை பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் அதிகரித்து கொண்டே வருது. தினமுமே கோவிலுக்கு சென்று முருகனை தரிசிக்க முடியாதவங்க கூட வீட்டிலேயே நம்ம எளிமையான முறையில் வழிபட விரும்பலாம். முருகப்பெருமானுக்கு வழிபடணும் அப்படின்னு நினச்சிங்களா, முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க முதல்ல உறுதி எடுத்துக்கொள்ள வேணுங்க. என்ன நடந்தாலும் முருகா உன்னை வழிபடுவதை நான் நிறுத்த மாட்டேன், உன்னை தினமுமே வழிபடுவதற்கு எனக்கு அனுமதி அளித்து அருள் செய் முருகா அப்படின்ட்டு சொல்லிட்டு முருகப்பெருமான்கிட்ட மனதார நினைத்து வேண்டிக் கொள்ளுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்களா முருக வழிபாட்டினை துவங்கலாம். சாமி கிட்ட வேண்டுதல் வைப்பது அல்லங்க, மனம் விட்டு பேசுவது தான் பக்தியோட உண்மையான அடையாளமாக பார்க்கப்படுது. நமக்கு மன உறுதியை வழங்க வேணும் அப்படின்னு முருகப்பெருமானிடம் வேண்டிக் கொள்ளுங்க. அதே மாதிரி விளக்கேற்றும் போது நம்ம மந்திரங்களை சொல்ல வேண்டி முருகரோட மந்திரங்களை சொல்லணும். முருக வழிபாட்டினை துவங்கும் நாளன்னைக்கு காலையில் எழுந்து சரவண பொய்கையில் குளிப்பதாக நினைத்து ஓம் சரவண பவ அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி தண்ணீரை நீங்கள் மேலே ஊற்றி சுத்தமாக குளிக்க வேணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்களா பூஜை அறைக்கு வந்து முருகா முருகா என மனதார நினைத்து கை நிறைய திருநீர் எடுத்து நெற்றி நிறைய வைத்து கொள்ள வேணும். முருகரோட படத்திற்கு முன்னாடி விளக்கேற்றி வைக்கணும். அப்படி ஏற்றும் போது கிருபானந்தா வாரியார் சுவாமிகள் அருளிய தீப மங்களம் ஜோதி நமோ நம, தூய அம்பல லீலா நமோ நம, ஞான பண்டித சாமி நமோ நம அருள் தாருவாய் அப்படிங்கிற பாடலை நீங்கள் சொல்லி விளக்கேற்றலாங்க.
இதனால் பார்த்தீங்களா நம்மளுடைய வீட்டிலும் அந்த விளக்கிலும் அதன் சுடரிலும் முருகன் வந்து விட்டார் அப்படின்னு அர்த்தம். விளக்கேற்றும் போது நம்ம எத்தனை விளக்கு வேணாலும் ஏற்றலாம். ஆனால் நம்ம முழு மனதோட எந்த ஒரு இது எதையுமே நினைக்காம திருப்தியோடு நீங்கள் செய்யும் ஒவ்வொரு பூஜையும் உங்களுக்கு பல்வேறான பலன்களை கொடுக்கும். மனதால் நீங்கள் முருகனை நினைத்து தினமே தவம் இருப்பது போல அவரது நாமங்களை சொல்லிக்கொண்டே இருக்கலாம். முருகப்பெருமானோட மூல மந்திரமான ஓம் சரவண பவாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை சொல்கிறது ரொம்ப சிறப்பு. இந்த மந்திரத்தை வாய் விட்டு சொல்லக்கூடாதுங்க, மனதிற்குள்ளாக சொல்லலாம். அதே சமயம் நீங்கள் சொல்லும் மந்திரங்கள் உங்களோட காதில் மட்டும் படும் வகையில் சொல்ல வேண்டும். இந்த மந்திரத்தை பார்த்தீங்களா 11 அல்லது 21 உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். கண்மூடி மந்திரங்களை சொல்லும்போது தேவையில்லாத பலவிதமான நினைவுகள் வந்தால் கூட ஒரு மனதோடு அதை கண்டு கொள்ளாமல் தொடர்ந்து நீங்கள் மந்திரத்தை உச்சரித்து கொண்டே இருங்க. முருகனை வழிபடும் முறையானது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, திருப்புகழ் ஆகியவற்றில் இருந்து ஏதாவது ஒரு பாடலை நீங்கள் தினமுமே பாராயணம் செஞ்சு நீங்கள் வழிபடலாம். பாடலை பாடும்போது கையில் பூஜைகளை வைத்துக்கொண்டு பாடலாம். கண்களை மூடி முழு மனதார அந்த முருகப்பெருமானை நினைத்து பாடலை பாடக்கூடாதுங்க. முருகப்பெருமானோட முகத்தை பார்த்தபடி பாட வேணும். அப்படி நீங்கள் பாடும்போது முருகரோட கண்கள் அசைவது, அவர் சிரிப்பது போன்ற எல்லாமே உங்களோட கண்ணுக்கு தெரிவதை உங்களால் உணர முடியும். முழு பக்தியோட முழு மனதோடு நீங்கள் அந்த முருகப்பெருமானை வணங்கினால் மட்டுமே இது எல்லாமே உங்களுக்கு உணர முடியும். இந்த பாடலை நீங்கள் சொல்லி கையில் உள்ள பூக்களை முருகப்பெருமானோட பாதங்களில் போட்டுவிட்டு கற்பூர ஆராத்தி காட்டி வாய் விட்டு சத்தமாக அரோகரா கந்தனுக்கு அரோகரா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு நீங்கள் சொல்லி வழிபடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்களா முருகரோட பாதத்தில் இருக்கும் பூவில் ஒன்றை எடுத்து நீங்கள் உங்களோட சட்டையை அல்லது கைப்பையில் வைத்துக்கொண்டு வேலைக்கு நீங்கள் போகலாம். வீட்டில் இருந்து கிளம்பும்போது கையில் திருநீரை எடுத்து செயல்பட்டு அழிந்து என துவங்கும் கந்தர் அலங்கார பாடலை கூட நீங்கள் நெற்றி நிறைய திருநீர் வைத்து சொல்லலாம். பிறகு ஆண்களாக இருந்தால் அஷ்டாங்க நமஸ்காரமும் பெண்களாக இருந்தால் பஞ்சாங்க நமஸ்காரமும் நீங்கள் செஞ்சு வழிபாடு செய்யலாம். அதற்கு பிறகு பார்த்திங்களா முருகரோட ஏதாவது ஒரு பாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு அலுவலகம் செல்லும் வழியில் நீங்கள் பாடிக்கொண்டே கூட போகலாம். இந்த பாடலை நீங்கள் கேட்டுக்கொண்டே செல்லலாம். இப்படி தொடர்ந்து செஞ்சாலே முருகன் எப்போதுமே உங்களோட கூடவே இருப்பார் அப்படிங்கிற நம்பிக்கையுமே உங்களுக்குள்ளே ஏற்படும். நீங்கள் எடுக்கும் காரியத்தில் எது இருந்தாலும் சரிங்க, வெற்றியாக உங்களுக்கு அமையும். பல நன்மைகளுமே உங்களை தேடி வரும். முருகரோட அருளால் உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே நல்லதாகவே நடக்கும்.
மேலுமே முருக வழிபாடு அப்படிங்கிறது மன அமைதி, செல்வ வளம் மற்றும் துன்பங்களிலிருந்து விடுதலை பெறுவதற்கு செய்யப்படும் ஒரு சக்தி வாய்ந்த ஆன்மீக முறைங்க. இந்த வழிபாட்டில் ஓம் கந்தாய நமக போன்ற மந்திரங்களை நீங்கள் உச்சரிப்பது, தைப்பூசம், சஷ்டி, மாத சஷ்டி போன்ற முக்கியமான நாட்களில் நீங்கள் விரதம் இருப்பது மற்றும் கோவில்களில் செய்யப்படும் பூஜைகளில் பங்கேற்பது எல்லாமே முக்கிய பங்காக இருக்கிறது. மேலுமே முருகரோட முழு அருளுமே உங்களுக்கு கிடைக்கும். தமிழ் கடவுளான முருகப்பெருமான் பலருக்குமே இஷ்ட தெய்வமாக இருக்கிறாரு. சுக்குக்கு மிஞ்சிய மருந்துவம் இல்லை, சுப்பிரமணிக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி என்ன பிரச்சனை அப்படின்னாலும், நம்ம என்ன வேண்டுதல் நிறைவேற வேணும் அப்படின்னாலும் கந்தரோட காலை பிடித்தாலே வந்த வினை எல்லாமே வருகின்ற வினையுமே ஓடிவிடுங்க. வேலை, திருமணம், குழந்தை பேறு, கடன், பண கஷ்டம், மனை மற்றும் வீடு தொடர்பான பிரச்சனை, நோய்கள், காரிய வெற்றி என எதை வேண்டினாலுமே விரதம் இருந்து முழு மனதோட முருகப்பெருமானை வழிபட்டாலே சகல நன்மைகளையுமே தரக்கூடியவர் தான் முருகப்பெருமான். இவரை யார் வேண்டுமானாலும் வழிபடலாங்க. ஆனால் ஒரு குறிப்பிட்ட சில முருகன் வழிபாட்டை தொடர்ந்து நீங்கள் மேற்கொண்டு வரும்போது மற்றவங்களை விட உங்களுக்கு அதிர்ஷ்டம் அதிகமாக இருக்கும். அப்படி யாரெல்லாம் முருகனை வழிபடலாம், அதிர்ஷ்டத்தை அதிகம் பெறலாம் அப்படிங்கிறதை நம்ம விரிவாக பார்க்கலாங்க. முருகனை நம்ம செவ்வாய்க்கிழமையில பிறந்தவங்க, செவ்வாய் ஓரையில் பிறந்தவங்க முருகன் வழிபாட்டை தொடர்ந்து மேற்கொண்டு வந்தாலே அதிர்ஷ்டம் உங்களுக்கு பெருகி கொண்டே இருக்கும். செவ்வாயின் நட்சத்திரங்களாக சொல்லப்படும் சித்திரை, மிருகசீரிஷம், அவிட்டம் ஆகியவற்றில் பிறந்தவங்களும் முருகன் வழிபாட்டை தொடர்ந்து மேற்கொள்ளலாம். மேஷம், விருச்சகம் லக்கணக்காரர்களும் ராசிக்காரர்களுமே முருகர் வழிபாட்டை தொடர்ந்து நீங்கள் மேற்கொள்ளலாம். திதியின் அடிப்படையில் வளர்பிறை மற்றும் தேய்பிறை சஷ்டிகளில் பிறந்தவர்களாக இருந்தால் கூட, நவமி தசமி திதியில் பிறந்திருந்தால் கூட, அந்த திதி வரும் நட்சத்திர நாட்களில் முருகப்பெருமானை வழிபட்டாலே பல யோகங்கள் உங்களுக்கு அதிகரிக்கும். மேலுமே இது தவிர நம்ம முருகனை எப்படி வழிபட வேண்டும்? இது தவிர வீடுகளில் மயிலிறகு, சிறிய அளவிலான வேல் வைத்து நீ கூட வழிபடலாம். பெரிய வேலாக இருந்தாலும் வாங்கி நீங்கள் கோவில்களுக்கு நன்கொடையாக கூட கொடுக்கலாம். அதே மாதிரி நீங்கள் செம்பு பாத்திரத்தில் நீர் வைத்து முருகரோட வழிபாட்டை மேற்கொள்ளலாம். வீட்டில் செம்பருத்தி செடி நட்டு வைப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. முழு துவரையே அடிக்கடி உணவில் பயன்படுத்துவதும், துவரம் பருப்பினை அடிக்கடி உணவில் பயன்படுத்தி வந்தாலே யோகங்களானது பெருகி கொண்டே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லப்படுது. மேலுமே இது தவிர கந்தகுரு கவசத்தில் முருகரோட மூல மந்திரமே இருக்குங்க. இது தொடர்ந்து உச்சரித்து வந்தாலே அத்தனை விதமான துன்பங்கள் இருந்தும் விடுபட முடியும். இந்த மந்திரத்தை நம்ம எத்தனை முறை உச்சரிக்கிறோமோ அதற்கு ஏற்ற பலனுமே கிடைக்கும். 1,00,000 முறை உச்சரித்தால் நினைத்த காரியங்கள் எல்லாமே அப்படியே நடக்கும். யமபயமானது நீங்கும். கோடி முறை உச்சரித்தால் முக்தி கிடைக்கும். முருகப்பெருமானே நமக்கு நேரில் ஜோதி வடிவமாக நமக்கு காட்சி தருவார் என்பது ஆன்றோர்களோட வாக்காகவும் இருக்குங்க.
கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிற வாசகத்தை நீங்கள் ஈஸியான முறையில் நீங்கள் சொல்லி வழிபட்டு வந்தாலே உங்கள் முருகரோட முழு அருளுமே உங்களுக்கு கிடைக்கும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம வீட்டிலே எளிமையான முறையில் முருகப்பெருமானை எப்படி வழிபடுவது, இதனால் நமக்கு கிடைக்கும் நன்மைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம Iniyaval Urchagam சேனலுக்கு புதிய நபராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். அதே மாதிரி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவுக்கும் கீழே கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னு நினச்சிங்களா, இந்த வீடியோவுக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி பேசி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கட்டாயம் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். அதே மாதிரி உங்களோட ராசி, உங்களோட நட்சத்திரங்கள் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. உங்களுடைய இஷ்ட தெய்வத்தோட பேர் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். All viewers.